மீன் மீனே, நல்ல சுவையான மத்தி மீன், ஒரு கிலோ நூத்தி இருபது ரூபா. மீன் மீனே.
என்ன தம்பி, புரட்டாசி மாசம் மீனா?
மீன் வேணுமாம்மா?
புரட்டாசி மாசம் இந்த மீனை வாங்கிட்டு போயினா கொடுத்தேனா என் மருமவ தொண்டையிலே குத்தி விடுவா. இருந்தாலும் ஒரு எட்டு பாப்போம், கூடைய கீழே இறக்கு. என்னப்பா மீனுங்க, ஆனா அவ்வளவும் கரைஞ்சி கருவாடு மாதிரி கிடக்கு.
ஏ பாட்டி, உனக்கு கண்ணு தெரியுமா என்ன? நல்லா பாரு, மத்தி மீன் இப்பதான் கடல்ல இருந்து பிடிச்சிட்டு வாரேன்.
ஏப்பா யாருக்கிட்ட காது குத்த பாக்குற? மத்தி மீன் மத்தி மீனுங்க, ஒரு மீன் மத்தியில இல்ல, கூடையில தானே கிடக்கு. சைடுல கிடந்தா சைடு மீன், நடுவுல கிடந்தா நடுவுல மீன் போல. இது மத்தியில கிடக்கிறதுனால மத்தி மீன். நல்லா காது குத்த பாக்குறான், நான் வாங்குவேனாக்கம்.
யோ பாட்டி,
பாப்பா பாப்பா யாருக்கிட்ட காது குத்த பாக்க? மத்தி மீனாம்ல மத்தி மீன், அவ்வளவும் கூட்டமா கிடக்கு, கூட்டத்துல உள்ள மீன் போயேன்.
காலையிலேயே நல்லா வந்து சிக்கியிருக்கேன் பாரு. மீன் மீனே.
ஐயோ, மீன்லாம் சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆகுது, கண்ணுலேயே இன்னைக்கு தானே பார்க்கேன்.
இந்த அக்காவை பார்க்க நல்லா பணக்கார வீட்டு பொம்பளை மாதிரி இருக்கு. எப்படியும் ஒரு ரெண்டு கிலோவாவது வாங்கும். மீன் வேணுமாக்கா?
என்னே மீன் எவ்வளவு?
நல்ல மத்தி மீனுக்க, ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபா.
ஏ அப்பா, ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபாய்க்கு வந்துட்டாக்கோம். முந்தி நாங்கள் சின்ன வயசுலலாம் பத்து ரூபாய்க்கு நாலு மீன், இருபது ரூபாய்க்கு எட்டு மீனுன்னு கொடுப்பாவிலண்ணே, அந்த மாதிரி இல்லையோ?
ஏக்கா, அது காலம் என்ன ஆகுது இப்போ? எப்படியும் உங்களுக்கு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்குமா? அப்போ கணக்கு பண்ணி பாருங்க, ஒரு கிலோ நூற்றி இருபது கரெக்டு தானே?
என்னைய பார்த்தா நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு பொம்பளை மாதிரி என்ன இருக்கு.
அப்படி சொல்லலக்க, வருஷம் ஓடுதுலக்கா, அதே மாதிரி மீன் விலையும் ஏறும்லக்கா, அதான் சொன்னேன்.
ம், வாய் கொழுப்பு பிடிச்சவனா இருப்பான் போல. இவங்கிட்ட இருந்து எப்படியாவது இந்த மீன் கூடயே தூக்கிட்டு போகணுமே. எவ்வளவு நாள் தான் நம்மளும் சும்மா இருக்கிறது. அந்த மீன் கூடையை தூக்கிட்டு போய் ஒரு வியாபாரம் பாத்திர வேண்டியதான்.
ஏக்கா, என் மீன் கூடயே கொஞ்சம் பார்த்துக்கிட்டது இல்லக்கா, அந்த பக்கத்தில் போயிட்டு வந்துருதேன்.
ஆஹா, இப்பதான் மனசுல நினைச்சேன், அதுக்குள்ள கடவுள் நிறைவேற்றிட்டாரே.
என்னக்கா நினைச்சிய? என்ன நிறைவேற்றிட்டாரு?
ஆ இல்லைண்ணே இல்லைண்ணே, நீங்க போங்க.
கொஞ்சம் அவசரமா வருதுக்கா, மீன் கூடயே மட்டும் பார்த்துக்கிடுங்க, இப்போ வந்துருதேன்.
ஐயோ அண்ணே, மெதுவாயே போயிட்டு வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. ஐயோ, இன்னைக்கு யாரு கண்ணில் முழிச்சமோ தெரியலையே, ஒரு கூட மீன் இலவசம். அவ்வளோத்தையும் தூக்கிட்டு போய் விற்று காசாக்கிற வேண்டியதுதான். ஐயா, அவர் இந்த பக்கம் தானே போயிருக்காரு, நம்ம இந்த பக்கம் திரும்பிடுவோம். மீன் மீனே, மீன் வேணுமா மீனே? ஏ அப்பா, என்ன கணமா இருக்கு. பேசாட்டிக்கு இந்த ரோட்டில் போட்டு கடையை போட்டு வித்துற வேண்டியதுதான். பார்க்க எல்லாம் நல்ல மீனாக இருக்குது, அவ்வளோத்தையும் எடுத்து இப்படி ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சிட வேண்டியதுதான். அப்போ தான் பார்க்குறவையெல்லாம் நல்லா இருக்குன்ட்டு வாங்கிட்டு போவாவோ. ஐயோ, இந்த மீன் பேர் வேற ஏதோ சொன்னானே, மறந்து போச்சே. சரி, நம்மளே ஒரு பேர் வைப்போம். இந்த மீனுக்கு என்ன பேர் வைக்கலாம்? நெத்திலி. நெத்திலி வேண்டாம், நெத்திலி வேண்டாம். மூக்லி வைப்போமா? வேண்டாம். ப்ரூஸ்லி அதுவும் வேண்டாம். ஜாங்கிலி, ஜாங்கிலி மீன். ஓகே. மீன் மீனே, ஐயா அன்னைக்கு மல்லியக்கா இட்லி விற்கச்சில நல்ல ஏதோ ஒன்று கூவி வித்தாவல, அதை மாரி விற்போம். வாங்கம்மா வாங்க, வாங்கய்யா வாங்க, நல்ல சுவையான ஜாங்கிலி மீன் வந்து எடுத்துட்டு போங்க. ஒரு கிலோ முந்நூற்றி அறுபது ரூபா.
ஏ என்ன இந்த கூடை இப்பதானே ஒருத்தன் அங்க வச்சிருந்தான், ஒருவேளை அதான் இவ புருஷனா இருப்பானோ?
ஏ கிழவி என்ன பார்க்குற, மீன் வேணுமா?
ஒன்றும் இல்லட்டி, இப்பதான் வர வழியில இந்த கூடைய ஒரு பைய தானே வச்சிருந்தான். மீன் அது ஏதோ ஒன்று சொன்னானே, கூட்டமா உள்ள மீனா? இல்லையே, மத்தி மீன் மத்தி மீனுன்னு சொன்னானே. இப்ப என்னன்னா நீ வச்சிருக்க, அது யாருட்டி உன் புருஷனா?
அட கலட்டு கிழவி, ஏடி புருஷன் நல்லா வளர்த்திய தலப்பா கட்டியிருப்பாரு.
அப்ப அது யாரா இருக்கோ? சரி வேற எவனாவது இருக்கும். ஊருக்குள்ள ஒருத்தர் தான் மீன் விற்கணுமா என்ன? ரெண்டு மூணு பேர் வித்தா என்ன தப்பா? கூட ஒரே மாதிரி இருக்கு, அதான சந்தேகமா இருக்கு. ஏட்டி மீன் எவ்வளோ?
முந்நூற்றி இருபது ரூபா.
ஏ அடியாத்தி, ஏட்டி அவன் நூத்தி இருபது ரூபான்னு தான் சொன்னான், அவன்கிட்டே வாங்கியிருக்கலாம் போலயே. நீ முன்னூத்தி இருபது ரூபான்ல சொல்லுதா?
ஏ பாட்டி, இது ஒன்றும் சாதாரண மீன் இல்லை, ஜாங்கிலி மீன்.
அது என்னட்டி சாங்கிலி மீன்?
இந்த மீனை சாப்பிட்டா சாக்கி சான் மாதிரி சண்டை போடலாம், அதான் சாங்கிலி மீன்.
சண்டை போடலாமாக்கா?
ஆமாம்.
மருமவளே இன்னைக்கு நீ ரெடியா இரு. இந்த மீனை வாங்குதேன், அடுப்பாங்கரையில வச்சு குழம்பு வைக்கிறேன். புளி, தக்காளி, சின்ன வெங்காயம், கத்திரிக்காய், மிளகா எல்லாத்தையும் கரைச்சி போட்டு ஒரு குழம்ப வச்சு குடிச்சிட்டு உன்கிட்ட நான் சண்டைக்கு வரேன். எத்தனை நாள் தான் என்னைய தூக்கி போட்டு தூக்கி போட்டு நீ மிதிப்ப? இன்னைக்கு நீ ரெடியாயிரு, உன்னைய நான் மிதிக்கிறேன்.
என்ன பாட்டி வாங்குதில்ல என்ன?
ஏட்டி உன்னைய நம்பி வாங்கலாம்ல, இதை சாப்பிட்டா நல்லா சண்டை போடலாம்ல.
ஆமா.
முன்னூத்தி இருபது ரூபாயா? கூட ஒரு முப்பது ரூபாய்க்கு போட்டு முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கா கொடு. இன்னைக்கு இந்த அவ்வளவு மீனைய நான் சாப்பிடுதேன். சாப்பிட்டுட்டு என் மருமவளை தூக்கி போட்டு மிதிக்குதேன்.
ஐயோ நீங்கள் அந்த ஸ்மெயிலி அக்கா மாமியார் தானே?
ஏட்டி அவளுக்கு ஒன்று நான் மாமியார் இல்லை, அவ தான் எனக்கு மருமவா.
ரெண்டும் ஒன்று தான். சரி இந்தாங்க மீனை பிடிங்க.
ஏட்டி பார்க்க செவத்த பிள்ளையா இருக்க, நீ போய் சொல்ல மாட்டே. உன்னை நம்பி நான் வாங்கிட்டு போறேன். என் மரும வந்த பாதைக்கு எங்கேயாவது வந்தான்னா அவளுக்கு மட்டும் மீனை கொடுத்து விடாத. பிறகு எனக்கும் மீனை தந்து அவளுக்கும் மீனை கொடுத்து ரெண்டு பேரும் சாப்பிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டு மோதிட்டு கிடந்தா முடிவு வராது. அதனால நீ என் மருமவளுக்கு மீனை கொடுத்துறாத என்ன?
ஆ சரி சரி. ஐயையோ நம்ம கும்பல்.
ஏ ரங்கக்கா சொல்லவே இல்லை, மீன் கடை போட்டியலோ? ஏ அப்பா, ஒரு கூட நிறையெல்லாம் மீன் எங்கக்கா பிடிச்சியே? நம்ம ஆத்துல தண்ணியே இல்லை.
மீன் மீன் மீன். ஆ புரட்டாசி மாசம் மீனா ரொம்ப சூப்பரா இருக்குமே. துரோகம் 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 துரோகம். ஏ இழுவே, அது ஏன் டைலாக்குடி? இன்னைக்கு ஒரு நாள் நான் சொல்லிக்கிட்டுதானே. சரி சரி சொல்லிக்க. எக்க எது பண்ணாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானக்கா பண்ணுவோம். இது என்னக்கா புது வியாபாரம்?
ஏட்டி இழுவே அப்படிலாம் ஒன்றும் இல்லாட்டி இன்னைக்கு ஒரு நாள் தான்.
ஒரு நாளோ ஒன்பது நாளோ என்னைய கூப்பிடணும்லக்கா. இப்படி துரோகம் பண்ணிட்டியலே. நீங்க மட்டும் சம்பாதிச்சு பெரிய ஆளா ஆகணும், நாங்க அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருக்கணும். அன்னக்க துரோகம் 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 துரோகம். ஆமா ரங்கக்க, நீங்க கூட இருக்கீங்களே, இப்படி ஏமாத்தப்படாதுல்ல. இவளே ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கணும்.
போட்டி போக்கத்தவளை, நானே ரோட்டில் போகிறவன்ட்ட கூட ஏப்பிட்டு வந்து உட்காந்துருக்கேன். எந்த நேரம் அவன் வருவான்னு எனக்கே தெரியாது. விற்றுட்டு அவ்வளோத்தையும் ஓடலான்னு பார்த்தா இவ்வளோ கேள்விக்கு மேலே கேள்வியெல்லாம் கேட்கலுவோ.
என்னக்கா ஒரே யோசனையா இருக்கு. ஆமாம், புரட்டாசி மாதம் யார் மீன் வாங்குவாங்கன்னு இப்படி மீன் கடை போட்டு உட்காந்துருக்கிய?
பேசாட்டிக்கு இவ்வளவையும் கூட்டு சேர்த்துக்கிட வேண்டியதான். மாட்டினா மொத்தமாக மாட்டணும், ஒத்தையாக மாட்டக்கூடாது. ஏட்டி அவ்வளவு தானட்டி உன் பிரச்சனை, நீ வந்து உட்காரு. பிஸ்னஸ்ல ஆளுக்கு பாதி பாதி.
ஐயே எக்க, என்னக்கா இப்படி பொசுக்குன்னு அவியில சேர்த்து விட்டியே? அப்போ நாங்கள் ரெண்டு பேரு.
ஏட்டி அப்போ ஒன்று பண்ணுவோம், நாலு பேரும் சேர்ந்து விற்போம் டி. விற்கிறதெல்லாம் ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கிடுவோம். உட்காருங்க.
ரொம்ப சந்தோஷக்கா, இப்படி பொசுக்குன்னு பங்கு சேர்த்துக்கிடுவீன்ட்டு நினைச்சு கூட பார்க்கல.
சரி டி உட்காரு, அவன் வர்றதுக்குள்ளே விற்றுட்டு போவோம்.
அவனா? எவன்க்கா?
அவன் என்ன சொன்னேன், என் புருஷனை சொன்னான் டி, ம மதியம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வருவார், அதுக்குள்ளே போகணும், வந்து உட்காருங்க.
ஏட்டி நெட்டூஸ், எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. இவைய நம்ம கேட்ட உடனே பங்குக்கு சேர்த்துக்கிட்டாவ, இது ரொம்ப தப்பா இருக்குடி. எனக்கு நம்ம இது சரி வரல, இது எங்கேயோ பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட போகுது.
சே அப்படிலாம் இருக்காது புசு. ரங்காக்கா வந்து நமக்கு தெரிஞ்சவிய தானே. சரி வியாபாரத்தில் ஒரு பங்காக இருக்கட்டுமேனு சேர்த்துக்கூடாது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல நெட்டூஸ், வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்ப கூடாது. எனக்கு நம்ம இது சந்தேகமா இருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை புசு, நீ வியாபாரத்தை பாரு.
இது என்னடா கொடுமையா இருக்கு? ஒரு மீன் குடைக்கு நாலு பேர் உட்காந்துட்டோம்னா எப்படி வியாபாரம் ஆகும்? நீ வேற சும்மா இருத்தாயே. நானே மொத மொதைய ஒரு கடைக்கு கல்லாப்பட்டிக்கு ஓனரா இருக்கேன். எது இதுன்னு சொல்லி கெடுத்து விட்டுறாத.
ஏட்டி இழுவ கல்லாவட்டிக்கு ஓனரா? பத்தியா என் மடியிலே கையை வைக்க பத்தியா?
அப்படி இல்லக்க, உங்களுக்கு வலது கையோரமா நான் தானே உட்கார்ந்துருக்கேன். துட்டி எடுத்து கொடுக்க எனக்கு தானக்க வசதியா இருக்கும், அதனால சொன்னேன்.
ஆமாம் எக்கா, நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லலையே. இவ்வளோ மீன் எங்கக்கா இருந்து வந்துச்சு? அந்த அண்ணனை எடுத்துட்டு இருந்தாவோ?
ஐயோ வரையெல்லாம் மொட்டையா அந்த அண்ணனா அந்த அண்ணனான்னு கேட்கவ எந்த அண்ணனே தெரியலையே. நம்ம ஒருத்தங்கிட்ட இருந்து ஆட்டையே போட்டு வந்தோம். ஆ ஆமாட்டி ஆமாம், அந்த அண்ணன் தான்.
ஏக்கா அப்போ டெய்லியும் எடுத்துகிட்டு வர சொல்லுங்கக்கா, நம்ம இப்படி ஒரு கடையை போட்டு உட்காந்துருவோம்.
ஆமாக்க, வீட்டுல சும்மாயே கிடந்து சீரியலை பார்த்து கெட்டு போறதுக்கு இப்படி ஏதாட்டும் ஒரு தொழில் பண்ணலாம். ஆமா ஆமா ஆமா, மல்லி ஆண்டி மாதிரி நீங்களும் ஒரு கடையை போடுங்க.
ஏட்டி அப்படி ஏட்டி சொல்லுதியே?
ஆமாக்கா, இப்படி ஒரு இடத்த பிடிச்சி உட்காந்துட்டோம்னா மீன் வாங்குறவியே வாங்குவோம் பத்தியலா?
ஏட்டி, அப்போ நாளையிலேருந்து நானும் ஒரு கடைக்கு ஓனரா?
ஆமாக்கா.
கடைக்கு என்ன பெரட்டி வைக்கலாம்?
பூஞ்சொலி புஷ்பவனம் மீனவம்.
தூக்கி போட்டு மிதிச்சோம்னா சட்னி வெளியே வந்துடும். ஏட்டி, கடையை போடுறது நானும், பேர் உனக்கா?
ஐயோ சாரி ஆண்டி, தெரியாம வந்துட்டு. என்ன பேர் போடலாம்? ரங்கநாயகி மீனவம்.
நல்லாதான் டீ இருக்கு. டெய்லி மீன் கிடைக்கணுமே.
கிடைக்கும்க்கா.
ஆனா எக்க ஒரே மீனை போடக்கூடாதுக்க. நல்ல விதவிதமா அந்த ரவுண்டு மீன், சதுர மீன், முக்கோண மீன்லாம் போடணும்.
ஏட்டி, இன்னைக்கு போட்டிருக்கிறது ஒரு வகையான மீன் தான் டீ, சாங்கிலி மீன்.
அது என்னடி சாங்கிலி மீன்?
ஏட்டி, இந்த மீனை சாப்பிட்டா நல்லா சண்டை போடலாம். ஆமாம், ஜாக்கி சான் மாதிரி சண்டை போடலாம். அதான் சாங்கிலி மீன். இப்போ தான் ஸ்மெயிலி அக்கா மாமியார் ஒரு முந்நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு போறாவோ.
எனக்கு மட்டும் மாமியார் இல்லை, இருந்திருந்தா நானும் சண்டை போட்டிருப்பேன்.
ஏக்கா, அந்த அண்ணனை நாளைக்கு நல்ல விதவிதமாக மீன் பிடிச்சிட சொல்லுங்க. நம்ம இப்படி ஒரு கடையை போட்டு ஆளுக்கு ஒரு மீன் வச்சு உட்காந்துக்கிடுவோம்க்கா. கீழே பேர் எழுதி போட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி சாங்கிலி மீன், அப்புறம் பூனை மீன்லாம் நிறைய இருக்கு பார்த்துடுங்க. பூனை மீன், குதிரை மீன்லாம் இருக்கும். அதெல்லாம் பிடிச்சிட்டு வர சொல்லுங்க.
ஆமா ஆமா, இப்பெல்லாம் மீனோட எண்ணெய்க்கு தான் நிறைய ரேட் அதிகம். ஏன்னா திருப்பதி லட்டு கூட மீன் எண்ணெயில தானே சேராவலாமே. அதனால எல்லாரும் மீன் வாங்கிட்டு போவோம்.
ஆமாட்டி, நானும் கேள்விப்பட்டேன்.
அதனால மீன் வியாபாரம் ஓகோன்னு போவதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க மீனை வாங்கி கொண்டு போடுங்க, அதுக்கப்புறம் வியாபாரத்தை பாருங்க.